Welcome back to வாழ்க்கைக்களஞ்சியம் channel. இந்த வீடியோவில் பாருங்கள், நம்மளுடைய இயற்கையோட அற்புத படைப்பை. அதாவது இந்த பூச்சிகள்லாம் பறக்கும்போது அதனோட ரெக்கைகளை எப்படி விரிக்குது பாருங்கள். அது எவ்வளோ மெல்லிசாக இருக்குது. இது ஸ்லோ மோஷன் எடுத்துக்காங்க, எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்களேன். இது வந்து டபுள் the double டக்கர் மாதிரி ஃபோல்டிங் பண்ணி அந்த இருக்குது. இந்த வந்து பாருங்கள், அது பார்க்குறதுக்கு அதுக்கு அதுவே ஒரு வெயிட்டு, அந்த ரெக்கைக்கு மேலே ஒரு வெயிட்டு, டபுள் ஃபோல்டிங். அது எவ்வளோ மெலிசாக இருக்குது. அந்த மெலிசாக இருக்கிறத வச்சுக்கிட்டு இதனுடைய வெயிட்டு எவ்வளோ வெயிட் இருக்குது பாருங்கள். இந்த வெயிட்டை அது ஒத்த காலை தூக்கி அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது பறக்கிறது மூலிமா அந்த ஏர் புல்லிங் மூலிமா வெளில போக பாருங்கள். This is what God blessing. அடுத்தது நம்ம வெட்டுக்கிளி ஐயார் பாருங்கள். வெட்டுக்கிளி ஐயார் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கார். அதனுடைய விரிக்கும் போது அது எவ் எவ்வளோ பெருசாக வருதுன்னு சொல்லி பாருங்கள். இங்கே பாருங்கள், அதாவது மேலே ஒரு ரெக்கை, கீழே ஒரு ரெக்கை. அடுத்தது இதுவும் வெட்டுக்கிளி ரகமே தான், பச்சை வெட்டுக்கிளி ரகம். அது காலை வச்சு நிற்கும்போது அது எவ்வளோ ஹைட்டாக நிற்கிது பாருங்களேன். அது ஃபஸ்ட்லேயே அந்த ஹைட்லேயே அது அதனோட ஹைட்டை விட நல்ல டபுள் the time வந்து அதனோட லெக்கு அதில் புல் பண்ணி எந்திரிச்சு அப்படியே பறக்க ஆரம்பிக்குது பாருங்களேன். இது அடுத்தது, இது ஒரு வெட்டுக்கிளி ரகம். அதாவது அந்த மேலே இருக்கிறது அந்த ஃபஸ்ட்டு இதாக வந்துடுது. அதை அந்த அந்த எவ்வளோ மெல்லிசான ஒரு சிறகு பாருங்களேன். அதாவது இயற்கையோட படைப்புக்கு முன்னாடிங்க எதுவுமே பெருசு இல்லை அப்படின்றதுக்கு வந்து இதெல்லாம் சிறந்த உதாரணம். அதாவது இது மாதிரி ஸ்லோ மோஷனில் எடுத்து நம்ம பார்க்க முடியுமா? ஒவ்வொரு இது எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொருத்தரோட இந்த படைப்புக்கு பின்னாடி பல கலைஞர்களோட கண்டிப்பாக பெரிய திறமையான உழைப்பு இருக்குது. இதை வீடியோவாக படம் பிடிச்சவர் கண்டிப்பாக நான் கிடையாது, இன்னொருத்தர் படம் பிடிச்சிருக்காங்க. பட் அது எல்லாத்துக்கும் சேரணுன்ற ஒரே எண்ணத்தில் நான் எல்லாத்துக்கும் இதை ஒரு பதிவாக நான் பயன் ப பதிவிடுறேன். இது பாருங்களேன், அது கொஞ்சம் கொஞ்சமாக அது பேலன்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் இந்த வந்து சைடில் அப்படியே பறக்குது. ஸோ இது பாருங்கள், ஒரே இதுதான் ரெண்டு இடத்துல எடுத்துக்கிறாங்க. அந்த மெல்லிசான இறகுகள் எவ்வளோ இயற்கையான படைப்பு, அற்புதம். வாழ்க வளமுடன், இயற்கை என்றும் வாழ்க வளமுடன்.